அனைவருக்கும் வணக்கம். நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதுவும் அன்று. நா, அதாவது நாக்கு நல்லதாக இருந்தால் அதுவே சிறந்த செல்வம். மற்ற எல்லா செல்வங்களையும் விட அதிக நன்மை தரக்கூடியது நாநலம் என்று உரைக்கின்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே என்று அன்றே தொல்காப்பியர் முதலில் தொடுபுலனை சொல்லி இரண்டாவதாக நாக்கை பற்றி உரைக்கின்றார். முப்பத்திரண்டு பற்கள் கடித்து அரைக்க அதன் நடுவில் இருக்கும் நாக்கு ஆறு சுவைகளை இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு என பிரித்தறிந்து இன்புறுவது நாக்குதானே. கவனம் சிதறும் பொழுதும் எப்பொழுதாவது பேசிக்கொண்டே வேகமாக உண்ணும் பொழுதும் நம்முடைய நாக்கு கடிபடலாம். மற்ற நேரங்களில் அது பற்களுக்கு இடையே பாதுகாப்பாகவே இருக்கும். அதுவும் எப்படி? கோட்டைக்குள் இருக்கும் ஒரு அரசனைப் போல. இதற்கு காரணம் நாக்கின் நெகிழும் தன்மைதான். ramayanam த்தில் நடந்த ஒரு சுவையான நிகழ்ச்சி. அனுமன் சீதையை தேடி இலங்கைக்கு சென்றபோது ஓரிடத்தில் ராமநாமம் ஒலிக்க கேட்டு ஆச்சரியப்படுகின்றான். ராவண ராஜ்யத்தில் இது எப்படி சாத்தியம் என்று தேடிக்கொண்டு சென்றபொழுது அவன் கண்டதோ விபீஷணனை. பாதுகாப்பற்ற இந்த சூழலில் பாதுகாப்பாக ராமநாமத்தை எப்படி ஒலிக்கிறீர்கள் என்று கேட்டபொழுது விபீஷணன் சொன்ன பதில் ஆச்சரியம் தரத்தக்கது. பற்களுக்கு நடுவே வாழும் நாக்கைப் போல வாழ்கிறேன் என்றானாம். நாக்கின் தனி சிறப்புகள் சில. நம்முடைய உடலில் உள்ள வலிமையான தசைகளில் ஒன்று நாக்கு. அது மட்டுமல்லாது தொடு உணர்ச்சி உச்சம் பெற்றது நாக்கினுடைய நுனிதான். நாம் எத்தனைதான் பற்களை சுத்தப்படுத்தினாலும் வயதாக வயதாக நிறம் மாறும், மங்கும், பின்பு விழுந்துவிடும். குழந்தைகளுக்கு முளைக்கும் பால் பற்கள் விழுந்து அதன் பின்பு வேறு பற்கள் முளைக்கின்றன. ஆனால் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரே நாக்குதான். பற்களை சரிப்படுத்திக் கொள்ள பல் மருத்துவரிடம் செல்கின்றோம். ஆனால் யாராவது எனக்கு நாக்கு நீளம் என்று மருத்துவரிடம் செல்கிறார்களா என்ன? நம்முடைய தோல் சுருங்குவது போல நாக்கு இறப்பு வரை சுருங்கவே சுருங்காது.
நாம் நம்முடைய பற்கள்தான் வலிமையானவை, அவை முதலில் வீழ்ந்துவிடும். ஆனால் நெகிழ்வுத்தன்மை பெற்றதால் நாக்கு வல்லமை பெறுகின்றது. சில சமயங்களில் அடக்கமின்றி நீளும் பொழுது பற்களைத்தான் உடைப்பேன் என்று மிரட்டுவார்கள். யாரும் நாக்கை அழிப்பேன் என்று மிரட்டுவதில்லை. வல்லமை பெற்றதால் நாக்கு தப்பித்து விடுகின்றது. என்ன ஆச்சரியம் பாருங்களேன். கோடி கொடுப்பினும் தன் நாக்கோடாமை கோடியுறும் என்று அழகிய தமிழ் மகள் அவ்வை சொன்ன சொல் தவறாமை பற்றி சொன்னதும் இங்கே சிந்திக்கத்தக்கது. mahabaratham த்தில் திரௌபதியுடைய நாக்கின் நீளத்தால், அதாவது தேவையற்ற சொற்களால் பல நிகழ்ச்சிகள் அரங்கேறி அதன் பின்பு காப்பியத்தின் போக்கையே அது மாற்றியது. சுயம்வரத்தின் போது கர்ணனை அவமானப்படுத்தாமல் இருந்திருக்கலாம். பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தில் புதிய தலைநகரில் கட்டடக்கலையை துரியோதனன் ரசித்துக் கொண்டிருந்த பொழுது ஓரிடத்தில் நிலம் என்று நினைத்து காலை வைக்க அதுவோ குளம். மாடத்தில் இருந்த திரௌபதி சிரித்து, என்ன கண் தெரியவில்லையா என்று கிண்டல் செய்தாள். இதன் காரணமாகவே கர்ணன் துரியோதனன் இருவருடைய மனங்களிலும் வெறுப்பு ஏற்பட்டு வஞ்சம் கொள்ள வைத்தது. திரௌபதி துரியோதனனுடைய அவையிலே அவமானப்பட நேர்ந்தது. இவை அனைத்திற்கும் காரணம் நாக்கின் தேவையற்ற நீளம்தான். அடக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் திருவள்ளுவர் பல கருத்துக்களை சொல்லி இருந்தாலும் ஐந்து புலன்களில் கண், காது, மூக்கு, மெய் என்ற நான்கை அடக்காவிட்டாலும் நாவையாவது அடக்கியாள வேண்டும். அப்படி இல்லை என்றால் சொற்குற்றம் ஏற்பட்டு அதன் மூலமாக ஏற்படும் விளைவுகள் துன்பம் தரக்கூடியதாக இருக்கும். இந்த குறளை அறியாத தமிழனும் உண்டா என்ன? யா காவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. சரி, நாக்கில் நரம்பில்லாமல் பேசுகிறார்கள் என்றெல்லாம் சொல்வார்களே, உண்மையில் நாக்கில் எலும்புதான் இல்லை, நரம்புகள் உள்ளன. வயதாக வயதாக மறதி வரும் வாய்ப்பு அதிகம். இது அறிவியல் சொல்வது. இதை தடுக்க ஓர் எளிய பயிற்சி நாக்கின் மூலம் நாம் செயல்படுத்தலாம். நான் சமீபத்தில் படித்ததை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். நம்முடைய நாக்கு பெருமூளையோடு தொடர்புடையது.
நாக்கை வெளியே நீட்டி வலப்புறமும் இடப்புறமும் பத்து பத்து முறை அசைக்கவும். அப்படி செய்யும் பொழுது நேரடியாக நம்முடைய மூளை நரம்புகள் தூண்டப்பட்டு அதன் மூலமாக மனம் உற்சாகம் பெறுகின்றது. இந்த பயிற்சியை தயவு செய்து தனியாக கண்ணாடி முன்னால் நின்று செய்யவும். மற்றவர்கள் முன் செய்தால் கேலிக்கு ஆளாக நேரிடும். உடல் பலவீனப்பட்டால் நாக்கு விரைப்பாகும். ஆரோக்கியமான உடலில்தான் நாக்கு நல்ல நெகிழ்வுத்தன்மையுடன் இருக்கும். ருசி, பேச்சு இரண்டிற்குமான கருவி நாக்கு. இரண்டையும் வெற்றி கொள்ள நாக்கை அடக்கி ஆள வேண்டும். நாக்கை ஆட்சி செய்தால் ஞானியாகும் வாய்ப்பும் உள்ளது. மௌனம் பல சமயங்களில் மகத்துவமானதாக மாறும் வாய்ப்புள்ளது. எனவேதான் காக்க காக்க காக்க, நா காக்க நா காக்க. நன்றி, வணக்கம்.